Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். கதவிருக்ஷாவின் தினம் ஒரு பிரபந்தம் நிகழ்ச்சியில இன்னைக்கு கார்த்தால 4000 திவ்ய பிரபந்தம் சேவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேவிக்க வேண்டிய தனியன் என்ன அப்படின்றத நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. 4000 திவ்ய பிரபந்தம்னா என்ன, இது சேவிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது? ஆழ்வார்கள் 12 பேரும் ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் சேவை சாதிக்கிற பல திருக்கோவில்களை போய் அந்த பெருமாளை மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. அதாவது அவனை வித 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 விதமா அனுபவிச்சிருக்கா. அவனை அனுபவிச்சது மட்டும் இல்லாம அவ வாழ்ந்த அந்த காலம் எப்படியாப்பட்டது, அவன் சேவை சாதிச்ச அந்த ஊர் எவ்வளவு செழுமை வாய்ந்தது, எத்தனை வளமையா இருந்தது நாடு அப்போ. அது மட்டும் இல்லாம ஆழ்வார்கள் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரும் ஒவ்வொரு விதமா அவனுடைய திருமுடியிலேருந்து திருவடி வரைக்கும் அவ்வளவு அழகா வர்ணிச்சிருக்கா. நம்ம பெருமாள்கிட்ட எப்படியெல்லாம் சரணாகதி பண்ணலாம், பண்ணா அவன் எப்படியெல்லாம் நம்ம கூடவே இருப்பான், நம்மளுக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் கொடுப்பான், பெருமாள் கைங்கரியம் எவ்வளோ முக்கியம், அது அவன் மனசு வச்சா மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாருக்கும் சொல்லி உணர்த்திருக்கா, புரிய வச்சிருக்கா. இதுல கடைக்குட்டியான திருமங்கை ஆழ்வார் முக்காவாசி எல்லா திவ்ய தேச பெருமாளையும் போய் மங்களாசாசனம் பண்ணி அவ்வளவு அழகான அற்புதமான பாசுரங்கள் கொடுத்திருக்கார். நம்மாழ்வாரோட திருவாய்மொழி வேதத்தின் சாரம் அப்படின்னே சொல்லலாம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய நாச்சியார் திருமொழிக்கும் திருப்பாவைக்கும் நிகர் வேற எதுவுமே கிடையாது. கண்ணனை அவ்வளவு வித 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 விதமா அவ சேவிச்சிருக்கா. ஆண்டாளுடைய தகப்பனாரான பெரியாழ்வார் கண்ணன் பிறந்ததுலேருந்து அவனை தொட்டிலிடுறது என்ன, பேர் வைக்கிறது என்ன, அவனை கூட்டு விளையாடுறது என்ன, அவனுக்கு சாதம் ஊட்டுறது என்னன்னு அந்த கண்ணன் கிட்ட அத்தனை லீலைகளோட அவ்வளவு அழகழகான பாசுரங்கள் சேவிச்சிருக்கார். இதை மாதிரி இன்னும் சொல்லிண்டே போலாம். திருப்பாணாழ்வார் அமலனாதி பிரான் பத்தே பத்து பாசுரம் தான். திருவரங்கத்து பெருமான் அதி அற்புதமா அதி அற்புதமா வந்து நம்ம எல்லாருக்கும் அவ்வளவு அழகான பாசுரங்கள் கொடுத்திருக்கார். ராமன் மேல அத்தனை ஈடுபாடோட பாசுரங்கள் சேவிச்சிருக்கார் குலசேகர ஆழ்வார். இது எல்லாத்தையும் தாண்டி பெருமாளுடைய மார்பில நித்தியவாசம் செய்யக்கூடிய அந்த தாயாருடைய மகிமை எப்படியாப்பட்டது அப்படின்றதெல்லாமும் ஆழ்வார்கள் எல்லாரும் அவ்வளவு அழகா பிரபந்த பாசுரங்கள் மூலியமா நம்ம எல்லாருக்கும் விளக்கியிருக்கா. இது எல்லாத்தையும் சேவிக்கிறதுக்கான ஒரு குடுப்பின ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் எங்கள் சேனலில் நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் எல்லாரும் தினம் ஒரு பிரபந்தம் நிகழ்ச்சியில் கண்டிப்பாக தினம் ஒரு பாசுரம் கேளுங்கோ. தாயார் பெருமாளுடைய அனுகிரகம் நம்ம கூட எப்பயுமே இருந்துட்டே இருக்கணும். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு அந்த எம்பெருமானை நம்ம தினம் இந்த பாசுரம் சேவிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பொய்கை முனி பூதத்தார் பேயாழ்வார் தன் பொருநல் வரும் குருகேசன் விட்டு சித்தன் துய்ய குலசேகர நம் பாணன் நாதன் தொண்டரடிப் பொடிமழிசை வந்த ஜோதி வையம் எலா மறை விளங்க வாள்வேல் ஏந்து மங்கையர்கோன் என்று இவர் கண் மகிழ்ந்து பாடும் செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெளியாத மறை நிலங்கள் தெளிகின்றோமே.